அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா இன்றைக்கான கேள்வி என்னன்னா பகைவர்களையும் கஷ்டம் கொடுப்பவர்களையும் நேசிப்பது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது முதல்ல டிப்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். பகைவர்களையும் துன்பம் கொடுக்கறதையும் நான் ஏன் நேசிக்க மாட்டேங்கிறேன்னா, அவர்கள் தவறு செய்கிறார்கள், அவர்கள் என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், அவர்கள் தவறான சில விஷயங்களை என் மீது திணிக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால வந்து இந்த பிரச்சனை வருது. ஆனா உண்மையை ஆராயுங்கால் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்தாலும் அது கண்ணனின் ஞானதேவரின் அனுமதியோடு தான் நடக்குது. அந்த இயற்கையின் அனுமதியோடு தான் அந்த விஷயம் நடக்குது. அப்ப இயற்கையே அந்த விஷயத்தை அனுமதிச்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதை நேசித்து தான் ஆகணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்ப மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், எனக்கு வைத்தியம்லாம் தெரியாது. வைத்தியத்திலே மிக சிறந்த நிபுணர் இருக்கிறார். அந்த நிபுணர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து இந்த மருந்தை வந்து சஜஸ்ட், என் நண்பனுக்கு வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிடுங்கிறார். நான் முதல்ல வந்து அந்த மருந்தெல்லாம் எனக்கு ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அந்த வியாதிக்கு. ஆனா அந்த வைத்தியர் என்ன சொல்றாரு, இந்த மருந்தை சாப்பிடு அப்படின்னோடனே அடுத்த செகண்ட் நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹ் ஓகே ஓகேடா, அவர் சொன்னா கரெக்டா தான்டா இருக்கும், நான் தாண்டா நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், அவர் வந்து எக்ஸ்பர்ட், அவர் அதை நிபுணத்துவம் வாய்ந்தவர், அதெல்லாம் நீ அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதேதான் இப்போ ஒருத்தன் எனக்கு பகைமை பண்ணிடுறான், துன்புறுத்துறான் அப்படின்னோடனே எனக்கு அந்த கோவம் வருது. ஆனா உடனே நினைச்சு பாக்குறேன், அது யாரின் அனுமதியால் வருகிறது? அப்போ ஒருத்தர் அனுமதிக்கிறார், நம்மை விட பல ஆயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பராக்கிரம் வாய்ந்த ஒரு சக்தி அதை அனுமதித்து அனுப்புகிறது அப்படின்னா, நான் வந்து அதை தெளிவா நான் வந்து ஒரு தூசி, அது பராக்கிரம்னு எனக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, ஓ அப்படி அப்படியா, சோ அதை சொல்லிட்டா கரெக்ட் தான், அதுக்கப்புறம் அப்செக்ஷனே கிடையாது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை முழு மனதோடு அவரை நாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கஷ்டம் கொடுக்கின்றான், பகைமை செய்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கஷ்டத்தை கொடுப்பவன் யார் கொடுப்பான்? கஷ்டம் படுபவன் கஷ்டத்தை கொடுப்பான். ஒருத்தன் கஷ்டமே படல நம்மால அப்படின்னா அவன் ஏன் கஷ்டத்தை தருவான்? சோ கஷ்டம் படுபவன் கஷ்டத்தை தருகின்றான். அதன் விளைவாக அந்த கஷ்டம் பகைமையாக மாறி பகைமையை வெளிப்படுத்துகிறான். அப்போ அவன் என்னை கஷ்டப்படுத்துவதற்கு முன் அவன் கஷ்டப்பட்டு விடுகிறான். என் மீது பகைமை வருவதற்கு முன் அவன் மனதிலே பகைமை உள்ளே புகுந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவன் என்னை கஷ்டப்படுத்துவதற்கு முன்னையே அவன் கஷ்டப்பட்டு விட்டான்.
பிளஸ் பகைமையும் ஆகிவிட்டான். அப்ப அந்த பகைமை உணர்வும் கஷ்ட உணர்வும் அவன் முழுசா அனுபவிச்சு அதோட வெளிப்பாடுதான் எனக்கு அந்த பகைமையும் கஷ்டத்தையும் தருகிறான் என்பதை புரிந்து கொள்ளும் போது அங்கே கருணை தான் வரும். சோ ஆனா அவன் அவன் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டுடுறான், ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த கஷ்டத்தை நம்ம மேல இன்ஃபியூஸ் பண்றான். அப்ப அவனுடைய கஷ்டத்தை பார்க்கும்போது ஒரு பரிதாபம் வரும். ஸோ அதனால வந்து நமக்கு வந்து வெறுப்பு வராது, எரிச்சல் வராது, கோபம் வராது அப்படிங்கிறது தான் இது ரெண்டாவது பாயிண்டா எடுத்துக்கணும். மூணாவது பாயிண்ட், இந்த ஒரு மரம் வெட்ட வந்தவனுக்கும் தண்ணீர் பாய்ச்சவனுக்கும் ஒரே மாதிரி நிழலை தரும் மரத்தை போல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா உடனே மரத்தை பார்த்தோன்னே எவ்வளவு ஒரு பிரம்மாண்டம், பிரமிப்பு, எவ்வளவு பெரிய உயர்ந்த குணம் அப்படின்லாம் நினைக்க தோணும். ஆனா கண்டிப்பா அந்த உயர்ந்த குணம்லாம் ஒண்ணும் இல்லை. மரம் தன் இயல்பில் இருக்கிறது, அதோட இயல்பு வளருவது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அது வந்து பகைமை பாட்டு தெரியாது, நிழல் கொடுக்க மட்டும்தான் தெரியும். ஆதலால் அது தன் இயல்பில் இருக்கிறது. அப்ப எவர் ஒருவர் தன் இயல்பில் பூரணமாக திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறாரோ, அடுத்து அவன் கஷ்டப்படுத்தினான் பகைமை பாராட்டினான்னா அதை திங்க் பண்ணவே நேரம் இருக்காது. தன் இயல்பில் அவரால் சுகித்து கொண்டு சந்தோஷமா இருந்து கொண்டிருப்பார். சோ இப்ப தன் இயல்பில் முழுக்க முழுக்க எதை பற்றியும் கவலைப்படாமல், விருப்ப வெறுப்பு இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் தன் இயல்பிலேயே சந்தோஷம் படுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்தவர்கள் கஷ்டம் செய்கிறார்களா இல்லையா, அடுத்தவர்கள் நம் மீது பகைமை காட்டுகிறாரா இல்லையா என்பது கூட அறியாமலே போய்விடும். அவங்க காட்டினாலே அது வந்து இம்போஸ் ஆகாது. இவன் வந்து எப்பயும் போல இவன் இயல்புல இவன் சந்தோஷமா இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது எவன் தன் இயல்பில் பூர்ண திருப்தியுடன் செயலாற்றி கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு இந்த பகைமை கஷ்டம் என்பது வரவே வராது. அப்படியே வந்தாலும் இவனுக்கு தெரியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.